Karthigai Deepam சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மீனாட்சியோட அப்பா அம்மா வந்து அருண் வந்து ரியாங்கிற ஒரு பொண்ணு கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி தகவல் வந்து வந்துடுது. நியாயம் கேட்கறதுக்காக வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. என்னது மீனாட்சியோட அம்மா அப்பா வந்திருக்காங்களே, இப்போ சம்பந்திக்கிட்ட நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப மீனாட்சி வந்து மாடியிலேருந்து பார்த்துட்றாங்க. இது எல்லாத்தையும் நம்ம தான் வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. சொல்லுங்கள் சம்மந்தி, என்ன ஆச்சு? ஆனந்தை பற்றி கேள்விப்பட்ட விஷயம் எல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லும்போது, அதாவது என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்ல வரப்ப நானே சொல்கிறேன், என்னம்மா ஆச்சு, நான் இங்கே நல்லா தானே இருக்கேன், என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து அபிராமி அம்மா கௌரவத்தை வந்து காப்பாற்றுறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா, மாப்பிள்ளையை பற்றி கேள்விப்பட்டோமே அப்படின்னு சொல்லும்போது, என்ன இப்போதைக்கு நான் சொன்னால் எதுவும் கேட்க மாட்டேங்கிறேன், உன் மாப்பிள்ளைக்கிட்டே வந்து ஃபோன் அடித்து கேட்குறியா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க. ஏங்க நீங்கள் வந்து யாரோ ரியாங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட உங்கள் காதலை சொல்லி அதுக்கப்புறமேட்டு கல்யாணம் பண்ணி வீட்டில் வந்து கொண்டு வந்து வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் பொய்ன்னு நீங்களே வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன நம்பிக்கையில் வந்து ஆனந்துக்கிட்ட ஃபோன் அடித்து கொடுக்குறா. ஆனந்த் ஏற்கனவே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கான், இதில் இந்த பிரச்சனை வேறையா, இப்போ எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே, என்னம்மா நீ இப்படி பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல அபிராமி அம்மா வந்து கஞ்சாடியிலே வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனந்தோட குடுமி ஏன் கிட்ட, அதனால் கண்டிப்பாக வந்து எனக்கு ஆறுதலாக தான் சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு சொல்லி லவுட் ஸ்பீக்கர் வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை அதாவது ஓ நான் என்னன்னு கேட்டோன்னா அதட்டி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையாங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. அபிராமி அம்மாவே வந்து மூக்கு மேலே வரல வைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்ம பையனா இது, மீனாட்சி சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலை எப்படா அது இப்படியெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அத்தை மாமா ஊரில் இருக்கிறவங்க 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, அதுக்கெல்லாம் இப்படியா, நான் மேபி வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம், ஆனால் நான் எப்படி உங்கள் பொண்ணை வந்து நம்பிக்கை துரோகம் செய்வேன், அதெல்லாம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது போதும் மாப்பிள்ள, அதனால தான் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் யார் யார் பேச்செல்லாம் கேட்டுட்டு இது எல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு சொல்லி ஆதங்கப்பட்டு வந்தோம், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, பத்திரமாத்து தங்கத்தை தான் நாங்கள் வந்து மாப்பிள்ளையாக வந்து அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அபிராமி அம்மாவும் மீனாட்சியும் ஆமாம் ஆமாம் அவரோட சுயரூபம் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மனசு வருத்தப்படுவீங்கன்னா நாங்கள் 2 பேரும் இப்படியெல்லாம் நடிக்கிறோம், சரிங்க எனக்கு மீட்டிங் நிறையா இருக்குது நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஆனந்து சம்மந்தியம்மா உங்களை போய் தர்ம சங்கடத்தில் ஆள்படுத்திட்டேன், எங்களை மன்னிச்சிருங்க, ஐயோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, இங்கே 2-3 நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா ஊரில் உங்களுக்கு தான் நிறையா வேலை இருக்கும்ல, நீங்கள் மாட்டு போங்க, ஏன் அத்தை இவங்க இங்கே இருந்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடாதா, பின்ன வந்தவங்களை உடனே வாமா கழுத்தை பிடிச்சி வெளில தள்ள முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சரிம்மா சாப்பிட்டுட்டு போமா, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே டைனிங் டேபிளுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மீனாட்சி அப்பன்னு பார்த்து அபிராமி அம்மா கேட்குறாங்க, என்னடி ஆச்சு, எப்படி நீ இப்படியெல்லாம் பேசுகிற? அத்தை கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டு எனக்கு பிறந்த வீடு பூந்த வீடு எல்லாமே இதுதான். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேமிலியை எங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி வெளியாளாக இருந்தாலும் சரி யார் முன்னாடி என்னால் நான் விட்டு கொடுக்க முடியாது அத்தை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது மாதிரி ஒரு பத்திரமா தங்கம் மருமக எனக்கு கிடைச்சிருக்கா. ஆனால் இந்த பொக்கிஷத்தோட சேர்ந்து வாழ தெரியாமல் அவன் என்னென்னமோ காரியம் பண்ணியிருக்காமா, என்னை மன்னிச்சிருமா, கூடிய சீக்கிரம் அவனை சரி செஞ்சு உன்கிட்டயே வந்து ஒப்படைக்கிறேங்கிற மாதிரி அபிராமி அம்மா பேசுகிறாங்க. அத்தை நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் வந்து இது எல்லாம் கூடிய சீக்கிரம் நம்ம ஆனந்துக்கு வந்து தெரிய தான் போகுது, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ச்சே, அவங்க அம்மா அப்பா கிட்டேயே வந்து என்னால் உண்மையை சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. எப்படி இருந்தாலும் மீனாட்சி வந்து லவுட் ஸ்பீக்கரில் தான் போட்டிருப்பா, பக்கத்தில் அம்மா இருந்திருப்பாங்க. அம்மா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, என்னமோ இவன் சொத்துக்காக தான் ஆசைப்படுறான்னு நினைக்க மாட்டாங்களா? ச்சே என்னடா இது தர்ம சங்கடமாக போச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆனந்த் ஒரு பக்கம் கார்த்திகிட்ட வந்து மண்ணை வேற கவுனாப்லையா, அதனால கூட வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.